வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 122. தீரா என்னாச்சு என்று தியா கேட்க அவளிடம் எதையும் காட்டிக்கொள்ள முடியாத தீரன், ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் முக்கியமான ஒர்க் இருக்கு, நீ சித்து கூட வீட்டுக்கு போ, நான் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன் என்று தீரன் சொல்லவும், எங்க போற தீரா என்று கேட்டாள் தியா. அவளை பார்த்து புன்னகைத்தவன், அதான் சொல்றல்ல முக்கியமான வேலைன்னு, நீ கிளம்பு பொண்ணுக்குட்டி என்று தீரன் சொல்லவும் தியாவின் மனம் ஏனோ சஞ்சலத்தில் ஆழ்ந்தது. தீரன் வேறேதும் பிரச்சனைக்குத்தான் செல்கிறானோ என்று தியா யோசித்து கொண்டிருக்க சித்துவை அழைத்த தீரன், தியாவை கொஞ்சம் சேஃபா வீட்டில் விட்டுறியா சித்து என்று கேட்கவும், ஓகே தீரா, நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு என்று சித்து சொல்ல தீரன் அங்கிருந்து கிளம்பினான். தியா யோசித்து கொண்டே சித்துவுடன் காரில் ஏற அவளது முகவாட்டத்தை கவனித்த சித்து, என்னாச்சு தியா மேடம், ரொம்ப யோசிச்சுட்டே வரீங்க என்று கேட்கவும் தியா சித்துவை பார்த்தவள், உண்மை சொல்லுங்க சித்து, தீரன் எங்க போயிருக்கான் என்று கேட்க, அதான் ஏதோ வேலையா போயிருக்கான்னு சொன்னானே என்று சித்து சொல்லவும், அதான் எங்க என்று தியா கேட்க, எனக்கு தெரியாது என்றான் சித்து. இல்ல சித்து, உங்களுக்கு நல்லா தெரியும், தீரன் இப்போ எங்க போயிருக்கான் என்று தியா அவனை விடாமல் கேட்கவும் சித்து என்ன சொல்வது என்று தெரியாமல் யோசித்து கொண்டே வந்தான். ப்ளீஸ் சித்து, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, தீரன் எங்க போயிருக்கான், என்ன பண்றான்னு எதுவுமே புரிய மாட்டேங்குது. யார் யாரோ துரத்துறாங்க, யார் யாரோ கொலை பண்ண ட்ரை பண்றாங்க, எங்கிருந்தோ ஷூட் பண்றாங்க, ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா என்று தியா கேட்கவும், ப்ளீஸ் தியா, தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கோங்க, பிஸ்னஸ்னா அப்படிதான் இருக்கும், 1000 எதிரி இருப்பாங்க, அவங்களுக்காக பயந்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியுமா என்று சித்து கேட்கவும், உங்ககிட்ட வந்து நியாயத்தை கேட்குறேன் பாருங்க, நீங்களும் தீரன் மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேன் தானே, உங்களுக்கு எங்க புரிய போகுது என்று சொன்னவள் தன் தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்து விட்டாள். தியாவின் நிலையை பார்த்த சித்துவிற்கு சற்று கவலையாக இருந்தது. இருப்பினும் அவனால் அந்த நிலையில் எதுவும் செய்ய முடியவில்லை. தியாவின் வீடு வந்ததும் காரை நிறுத்திய சித்து, தியா உங்க வீடு வந்துடுச்சு என்று சொல்ல அவனை நிமிர்ந்து பார்த்தவள், இப்படி காசு பணம்னு ஓடி ஓடி என்னதான் பண்ண போறீங்க, எப்பதான் உங்க வாழ்க்கையெல்லாம் நீங்க வாழ போறீங்க என்று தியா கேட்கவும் சித்து எதுவும் சொல்லாமல் மௌனமாகவே இருந்தான். இதற்கு மேல் அவனிடம் கேட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை என்று உணர்ந்த தியா காரிலிருந்து இறங்கியவள், பார்த்து பத்திரமா போங்க என்று சொல்லிவிட்டு வீட்டிற்குள் செல்ல சித்துவிற்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. தனது போனை எடுத்த சித்து தீரன் எண்ணிற்கு அழைக்கவும் அதை ஏற்றவன், சொல்லு சித்து, தியாவை வீட்டில் சேஃபா விட்டுட்டியா என்று கேட்கவும், ஹான் தீரா இப்பதான் உள்ள போறாங்க, நீ இப்ப எங்க இருக்க என்று சித்து கேட்க, ஹோட்டல் பார்க்கின் என்று சொல்லவும், சரி நான் இதோ வரேன் என்றான் சித்து.
ம் என்று தனது அழைப்பை துண்டிக்க சித்து தீரன் சொல்லிய ஹோட்டலிற்கு விரைந்தான். ஹோட்டலுக்குள் சென்றதும் சித்து ரிசப்ஷனில் விசாரித்துவிட்டு நேராக லிப்டின் மேல் தளத்திற்கு சென்றான். அங்கு ஒரு அறைக்கு வெளியே கார்ட்ஸுடன் சரவணன் நின்று கொண்டிருப்பதை பார்த்ததும் சித்து அந்த அறைக்கு சென்றான். சரவணனை பார்த்த சித்து, தீரன் எங்க என்று கேட்கவும், உள்ளதான் பாஸ் இருக்காங்க, நீங்க போங்க சார் என்று சொல்லி அவனை அனுப்ப சித்து உள்ளே செல்ல எத்தனித்தான். அவனை தடுத்த சரவணன் தன் பின்னால் சொருகி இருந்த ஒரு கன்னை எடுத்து சித்துவிடம் கொடுக்கவும் சித்து சரவணனை பார்த்து கண்ணாலேயே ஏதோ கேட்க சரவணன் அதற்கு கண்ணாலேயே பதில் சொன்னான். அந்த கன்னை வாங்கிய சித்து தன் கோட்டுக்குள் மறைத்து வைத்து கொண்டு உள்ளே சென்றான். சித்து உள்ளே சென்றதும் தீரன் அவனை உட்காரச் சொல்லி செய்கை செய்ய அங்கிருப்பவர்களை கவனித்தபடியே சென்று அமர்ந்தான். 5-6 பேர் தீரனுடன் விவாதித்துக் கொண்டிருந்தனர். அங்கிருந்தவன், மிஸ்டர் தீரன், இந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை நாங்கள் கையில் எடுத்தது எந்த ரிஸ்க்கும் வராதுன்னு நீங்கள் கொடுத்த நம்பிக்கையில தான். ஆனால் இப்போ என்னன்னா கஸ்டம்ஸில் யாரோ ஆள் மாறிட்டாங்க, அது இதுன்னு சொல்லி மொத்தத்தையும் மடக்கிட்டாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது என்று கேட்க, நீங்கள் சொல்கிறதும் சரிதான், நீங்கள் எல்லாம் என்ன நம்பி தான் இந்த பிஸ்னஸில் இறங்குனீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எவ்வளவு நாள் எந்த ப்ராப்ளமும் வந்ததில்லையே என்று தீரன் சொல்லவும், ஆமாம் மிஸ்டர் தீரன், இவ்வளவு நாள் எந்த ப்ராப்ளமும் வந்ததில்லை தான். ஆனால் இப்போ அந்த ஜாஃபர் வந்த அப்புறம் மொத்த பிஸ்னஸும் முடங்கிருச்சு. கஸ்டம்ஸில் கேட்டால் புது ஆஃபீஸர் மாறிட்டாருன்னு சொல்கிறாங்க. இவன் என்னன்னா எங்ககிட்ட டைரக்டாக டீல் பேசுகிறான், அதுவும் 40% வேணுமா, என்னதான் நடக்குதுங்க என்று கேட்கவும், ஓ 40%ஆ, இங்கே பாருங்க, எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, அந்த ஜாஃபரோட சாப்டரை சீக்கிரம் க்ளோஸ் பண்ணிடுவேன் என்று தீரன் சொல்லவும், என்னவோ பண்ணுங்க என்றான் மற்றொருவன். அப்பொழுது திடீரென்று சித்து அங்கு உட்கார்ந்திருக்கும் ஒருவனின் பின்மண்டையில் தனது கன்னை வைத்து அடித்து அவனை கீழே தள்ளவும் எல்லோரும் அதிர்ச்சியுடன் அவனை பார்க்க தீரன் எந்த சலனமும் இல்லாமல் உட்கார்ந்திருந்தான். கீழே விழுந்தவனின் தலையில் கன்னை வைத்து அழுத்தினான் சித்து. அதை பார்த்த மற்றவர்கள், என்ன மிஸ்டர் தீரன் அமைதியா இருக்கீங்க, நம்மளோட பார்ட்னர் ஒருத்தரை உங்க ஃப்ரெண்டு அடிக்கிறாரு, எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்க என்று சொல்லவும் தீரன் எதுவும் சொல்லாமல் புன்னகை செய்தான். சித்து கீழே கிடந்த நபரின் பையில் இருந்த போனை எடுத்தவன் அங்கிருந்தவர்களிடம் அதன் டிஸ்பிளேவை காட்டவும் அந்த போன் முக்கால் மணி நேரத்திற்கு மேலாக கால் ஆனிலேயே இருந்தது. அதை தீரனிடம் சித்து கொடுக்கவும் அதை வாங்கி பேச ஆரம்பித்தான் சித்து. டேய், பொட்ட மாதிரி ஒளிஞ்சு நின்னுட்டு கேட்கிறியா, தைரியம் இருந்தா வெளியே வாடா என்று சொல்லவும் போனின் மறுமுனையில் இருந்தவன், வரேன்டா வரேன், கண்டிப்பா வரத்தான் போறேன், அன்னைக்கு தான் உனக்கு கடைசி நாள் என்று சொல்லவும், சீ நிறுத்து, நீ எல்லாம் ஒரு ஆளு, உனக்கெல்லாம் ஒரு கேங்கு, போன வைடா என்று போனை கட் செய்த தீரன் அவர்களிடம், இவ்வளவு நாள் நம்ம பிஸ்னஸை பத்தின எல்லாத்தையும் அந்த ஜாஃபர் கிட்ட சொன்னது இதோ இங்கே கீழே கிடக்குறானே இவன்தான் என்று அவன் தலையை தன் ஷூவால் உயர்த்தி காட்டவும் வாயில் ரத்தம் வழிந்தவாறு அரை மயக்கத்தில் கிடந்தவன், பாஸ் பாஸ் என்ன மன்னிச்சிருங்க என்றான். சித்து அவனது பின் மண்டையில் மீண்டும் அடிக்க வர, இரு சித்து, இன்னும் கொஞ்சம் அவன்கிட்ட இருந்து தகவல் வர வேண்டியிருக்கு, இவனுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க என்று சொல்லவும் சித்து வெளியில் இருந்த காட்ஸை அழைக்க காட்ஸ் ஓடி வந்து கீழே கிடந்தவனை அள்ளி கொண்டு சென்றனர். எல்லோரும் அதிர்ச்சியுடன் பார்க்க, பாத்தீங்களா, நம்மளுக்குள்ளேயே ஒரு பிளாக் ஷிப் இருந்திருக்கு, அதனால தான் இத்தனை நாள் என்னால் அவனை பிடிக்க முடியலை. நான் சொன்ன மாதிரி எல்லா ப்ராப்ளத்தையும் சீக்கிரமாக சால்வ் பண்ணிடுவேன், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க என்று தீரன் சொல்லவும் எல்லோரும் சரி என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினர். எல்லோரும் கிளம்பியதும் சரவணன் அறைக்குள் வர சித்துவும் தீரனும் பலமாக யோசித்துக் கொண்டிருந்தனர். எதுக்கு அவனை உயிரோடு விட்டு வச்சிருக்க தீரா, இவன் தான் எல்லாத்தையும் காட்டி கொடுத்துருக்கான் என்று சித்து தன் பல்லை கடித்து கொண்டு சொல்லவும், சித்து இவன் வெறும் அம்புதான், இவன் நமக்கு முக்கியம் இல்லை என்றான் தீரன். அவனோட சாப்டரை சீக்கிரம் க்ளோஸ் பண்றேன்னு சொன்னியே, அது எப்படி என்று சித்து கேட்க, அதுக்கு ஒரு பயங்கரமான ஸ்கெட்ச் போட்டாச்சு சித்து, கண்டிப்பா அந்த ட்ராப்ல அவன் மாட்டிக்குவான், பி அலர்ட் என்று தீரன் சொல்லவும், என்னமோ பண்ணுடா, ஆனா அங்க உன் வீட்டையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோ என்று சித்து சொல்ல, ஏன் என்னாச்சு வீட்டுக்கு என்று கேட்டான் தீரன். உன் ஒய்ஃப் வர்ற வரைக்கும் நீ எங்க போன என்ன பண்றேன்னு கேட்டுட்டே இருந்தாங்க என்று சித்து சொல்ல, இதுக்கு தாண்டா எனக்கு கோவம் வருது, எங்கேயாவது போறேன்னு சொன்னா அதை அப்படியே விட மாட்டேங்கிறா, இப்படிதான் டார்ச்சர் பண்றா என்று தீரன் சொல்லவும், டேய் அவங்க கேட்கறதுலேயே நியாயம் இருக்குதானே என்று சித்து சொல்ல, திரும்ப திரும்ப நியாயம் தர்மம் அது இதுன்னு நீயும் பேசுன என்று தீரன் முறைத்தான். சரி சரி டென்ஷன் ஆகாதடா, நான் ஒன்றும் சொல்லலை, உன் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு உன் ஒய்ஃப் ரொம்ப கவலைப்படுறாங்க தீரா என்று சித்து சொல்லவும், இதெல்லாம் தெரிஞ்சுதானே அவ என்னை கல்யாணம் பண்ணா என்று தீரன் தன் தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்தான். பிறகு சரவணா என்று தீரன் அழைக்க அவனது முதலாளியின் தேவையை புரிந்த சரவணன் ஓடிச் சென்று சைடிஷையும் விஸ்கியையும் வரவழைக்க, அது வந்ததும் ஒரு பெரிய விஸ்கி பாட்டிலை எடுத்து வந்து இருவருக்கும் சரக்கை ஊற்றி சரவணன் கொடுக்கவும் சித்துவும் தீரனும் குடிக்க ஆரம்பித்தனர். வீட்டிற்கு சென்ற தியாவோ நள்ளிரவை தாண்டியும் தீரன் வராததால் கவலையில் ஆழ்ந்திருந்தாள். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல மீட் பண்ணலாம். டாடா.